ஏழு புள்ளி இருபத்தெட்டு கனசதுரத்தின் ஒரு பகுதியில் எல் அலகுகள் விட்டமுள்ள ஓர் அரைக்கோளம் வெட்டப்பட்டால், இது கனசதுரம். இந்த கனசதுரத்துலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா எல் விட்டம் இருக்க மாதிரி ஒரு அரைக்கோளத்தை வந்து வெட்டி எடுக்கிறாங்க. மீதமுள்ள திண்மத்தோட புறப்பரப்பு வந்து எவ்வளோன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதில் கேள்வியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா விட்டம் வந்து எல் அலகுகள்னு சொல்லியிருக்காங்க. D is equal to L. அப்போ ஆரம் என்னவா இருக்கும்? விட்டத்தில் பாதியாக இருக்கும். ஆரம் equal to L by two. இந்த இடத்துல நமக்கு ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. என்னன்னா இந்த விட்டமானது கனசதுரத்தின் பக்க அளவிற்கு சமமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த விட்டம் டி is equal to எதுக்கு சமமாக இருக்கும்னா கனசதுரத்தோட பக்க அளவிற்கு சமமாக இருக்கும். இப்போ மீதமுள்ள திண்மத்தின் மொத்த பரப்பு is equal to கனசதுரத்தின் மொத்த பரப்பு formula six A squared plus அரைக்கோளத்தின் வலைப்பரப்பு. இந்த அரைக்கோளத்தோட வலைப்பரப்புக்கு formula two pi R squared minus அரைக்கோளத்தின் அடிப்பரப்பு. ஏன்னா இந்த அரைக்கோளத்தோட அடிப்பரப்பை வந்து எதுக்காக கழிக்கிறோன்னா இந்த பகுதி வந்து கனசதுரத்தால் மூடப்பட்டு இருக்கும். சரிங்களா? அது வந்து வெளியே தெரியாது. அதனால அந்த பகுதியை நம்ம என்ன பண்ணுறோம்னா கழிக்கிறோம் அரைக்கோளத்தோட அடிப்பரப்பு. இப்போ கனசதுரத்தின் மொத்த பரப்புக்கு ஃபார்முலா சிக்ஸ் ஏ ஸ்கொயர்டு. ஏவோட மதிப்பு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எல் அலகுகள். அப்போ six into L squared plus two pi R ஸ்கொயர்லேருந்து by R ஸ்கொயர்டை கழிச்சா நமக்கு வெறும் பை ஆர் ஸ்கொயர்டு மட்டும்தான் கிடைக்கும். எல்லோட மதிப்பு எல் டிவைடட் பை டூ, ஆருடைய மதிப்பு எல் டிவைடட் பை டூ. இப்போ six into L squared plus pi into ஆரோட value L by two whole squared, six L squared plus pi into L square divided by four. இது ரெண்டுலேயுமே எல் ஸ்கொயர்டு காமனாக இருக்குது, அதனால் வெளியே எடுக்கிறோம். எல் ஸ்கொயர்டு இன்ட்டு இங்கே சிக்ஸ் இருக்குது, இங்கே என்ன இருக்குன்னா பை பை ஃபோர் இருக்கும். இப்போ இங்கே என்ன பண்ண போகிறோம்னா நாலால் மேலேயும் கீழேயும் பெருக்க போகிறோம். L squared into six into four divided by one into four plus five pi divided by ஃபோர்னு இருக்கும். இப்போ எல் ஸ்கொயர்டு இன்ட்டு இது ரெண்டையும் பெருக்குனா இருபத்தி நாலு டிவைடட் பை நாலு ப்ளஸ் பை பை ஃபோர். இப்போ இது ரெண்டுலேருந்து நாலை வெளியே எடுத்தோம்னா L square divided by four into twenty four plus pi சதுர அலகுகள் அப்படிங்கிறது தான் மீதமுள்ள திண்மத்தோட மொத்த பரப்பு.